இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 24/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். 6 மணி ஷோ. 6 மணி ஷோ நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்கள் செட் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பரில் 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நம்ம நேற்று கொடுத்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்த நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் செட் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இப்போ வர வர முதல்ல மாதிரி இல்லை. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே லோவாக போயிட்டுருக்கு. வீடியோ நம்ம வந்து வின்னிங் ஒழுங்காக கொடுக்க முடியறதில்ல. எனக்கு என்னென்னு தெரியல. பார்ப்போம் அது என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். ஏன்னா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்கிறோம். டியரை பொறுத்த வரைக்கும் டெய்லி வின்னிங் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்கோம். பட் என்னென்னு தெரியல, இந்த ஒரு 15-20 நாளாகவே வந்து நமக்கு கொஞ்சம் சரியானபடி வின்னிங் வரதில்ல. அந்த சாஃப்ட்வேர் எரர் காட்டினதுலேருந்து நமக்கு ஒழுங்காக வின்னிங் வரதில்லை. பார்க்கலாம், அதுக்கான நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம். நம்ம அப்படி இருந்து 2 நாள் வேலையை லீவ் போட்டுட்டு 2 நாள் போய் வேலை செஞ்சோம். அப்படி இருந்து அது ஒர்க் ஆகலை. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. இன்னும் கூட எரர் காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா? கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள் போதும். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி யாராவது இந்த ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ண வேண்டாம் தயவுசெய்து. ஏன்னா நான் சொல்கிறேன், நான் வந்து சாஃப்ட்வேர்லாம் நல்லா ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் 3 டிஜிட் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும். சரிங்களா? இப்போ ஜாயின் பண்ண வேணாம் தயவுசெய்து. சரிங்களா? சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து ஜாயின் பண்ண வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்றதை பார்த்தா நமக்கு வந்து 2 நம்பர் என்ன எடுக்கிறேன், 284 44. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து 244 13. சரிங்களா? 957 63. சரிங்களா? இதுதான் இருக்குது. இதை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதை பேஸை வச்சு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுக்காக இப்படி கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல முக்கியமாக வந்து நமக்கு இந்த 3 ட்ராங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 3 ட்ராவை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நம்பர்கள் வரும். சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆடுவோம். அது மாதிரி தான் 3 ட்ரா 3 மாதம் ட்ரா. சரிங்களா? அந்த ரெண்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். சரிங்களா? இதை தான் நம்ம எப்பயுமே வந்து கவனமாக பார்ப்போம். இந்த 3 ட்ராவிலேருந்து தான் நமக்கு அடுத்து வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த 3 மாதத்தில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் அந்த மாதிரிலாம் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் நம்ம அது மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி 444 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே மாதிரி 413, அதே மாதிரி 763. சரிங்களா? இதை வந்து நமக்கு 3ஆம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதே பேஸை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 3ஆம் நம்பர் எடுத்து எங்கே வைக்கலாம் அப்படின்னா எனக்கு ஏ போர்டில் வைக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் தூக்கி ஏ போர்டில் வைக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் 7ஆம் நம்பரை கொண்டாந்து அங்கே வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2 நம்பருமே எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி 7 அல்லது 3 அப்படிங்கிற 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏ போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் இப்படி கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இல்லைன்னா மறுக்க முடியாது இல்லையா? நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 3 3க்கு 7ங்கிற நம்பர் எப்பயுமே தெளிவாக கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா திரும்ப வந்து 7க்கு 3 3க்கு 7ங்கிற நம்பரில் 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திரும்ப அதே மாதிரி 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை நம்ம வந்து கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏ போர்டு 3 6ன்னு கொடுத்து 3 7ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒரு 0 கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 0 எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா எடுங்க. 0 கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? 0 மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. 7 0ங்கிற நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் 7 0 2 3 0ங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வரும்னு தான் எனக்கு தோணுது இந்த ட்ராவலில். சரிங்களா? ஏன்னா வைக்கவே இல்லை, மறுபடியும் 0 வச்சு ஆட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 0 வந்துடும். 6ஆம் நம்பர் அதாவது 736 763ங்கிற நம்பர்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். அதாவது 7 3 6 இது இந்த 3 நம்பருக்குமே எனக்கு 0 அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் தான். அதாவது 7ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 3 நம்பர் மூணுக்குமே அதிகமாக 0 தான் செட் ஆகும். அந்த மாதிரி நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 0 கொடுக்குறோம். அதுபோக ப்ளஸ் நம்ம கணக்குலையும் 0க்கான வாய்ப்புகள் முகாந்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சரிங்களா? கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறது பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓரளவுக்கு மேட்சிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த கணக்கில் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 3 0 அப்படிங்கிற நம்பரும் 7 0ங்கிற நம்பரும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இது கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு 0 கொடுத்துருக்கோம். இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர். எதனால் 1ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா 6க்கு 1 1க்கு 6 திரும்ப 1ஆம் நம்பர் கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். 1ஆம் நம்பர் எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேபி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த டவலில் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. 1ஆம் நம்பர் மேபி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறோம். எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர நம்பர் மட்டுமே கொடுக்குறோம். அதனால தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவில் நமக்கு கிடச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 1 அதே மாதிரி 7 0 இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி அமையுதுன்னா நமக்கு வந்து 763 அப்படிங்கிற நம்பரில் நமக்கு திரும்ப வந்து நமக்கு ஒரு 7 நம்பர் அல்லது ஒரு 3 நம்பர் கொடுத்துடணும் அப்படின்னு தான் நம்மளுடைய கணக்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது 7 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா மிஷின் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா 7ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி 3க்கு 7க்கு 3 3க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? திரும்ப 7ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு மேலே பார்த்தீங்கன்னா 4 4 ஆடினாங்க. அப்புறம் இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா 4 3 3 அடித்தாங்க இல்லையா? அது மாதிரி மறுபடியும் 3 3 7 7ன்னு ஆடலாம். இல்லைனா அந்த இருக்கிற 3 நம்பர் தூக்கி 7 ஏ வச்சு இப்படி மாற்றி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஆடினாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஒரு பேட்டர்ன் வைஸாக ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. பேட்டர்ன் மாதிரி ஆடினாங்கன்னா அந்த மாதிரிலாம் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு.
சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், அஞ்சாம் நம்பர் வரணும். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏன்னா 3க்கு 5 இப்படி தான் வரும். 3 3 5ன்னு வந்துடலாம் இல்லையா? 3 3 5ன்னு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு 3க்கு 5ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அஞ்சாம் நம்பர் ரொம்ப இந்த போர்டில் இந்த ட்ராவில் நமக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது இருக்குதா அப்படின்னா பாருங்கள். அஞ்சாம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம், அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வரவே இல்லை. இன்றைக்கி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம், ஆனால் வரல. ஆனால் இந்த டைமில் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் வந்துருச்சு இல்லை, அஞ்சாம் நம்பர் வரும். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்தாலும் அஞ்சாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? நான் தான் இந்த கணக்கு தான். அந்த 0 0வும் 5 ஒன்று தானே. இப்போ நீங்கள் இந்த கணக்கு பார்க்கும்போது ஏழாம் நம்பர் வந்தாலும் 0 வரும், அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்தாலும் அஞ்சாம் நம்பர் வரும், அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்தாலும் 0 வரும், மூணாம் நம்பர் வந்தாலும் அஞ்சாம் நம்பர் வரும் இல்லையா? அதில் கணக்கு பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகி வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் கொடுத்துருக்கோம். சரிங்க. அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எட்டாம் நம்பர் எப்படிங்க வருது அப்படின்னா 3 3 8ன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் கொஞ்சம் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் வரக்கூடிய ஒரு சில நம்பர்களில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஆல் போர்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 7 நம்பர் இருக்குது, 0 இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? ஒரு 3ஆம் நம்பர் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இங்கே 413 அதே மாதிரி 763 இது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக நான் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இதுதான் அதிகமாக மேட்ச் ஆகும். 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், 0 மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி வச்ச நம்பர்லேருந்து 2 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இந்த 2 நம்பர் டார்கெட் பண்ணியிருக்கோம். இந்த நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால தான் அதை கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 7035ங்கிற நம்பருக்குள்ளே வின்னிங் வந்துடும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் இது ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள்.